வணக்கம். இன்றைக்கு பகுதியில் நம்ம வெயில் கா கோடை காலம் தொடங்கிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு அரை லிட்டர் பால் நல்லா ஃபுல் ஃபேட் க்ரீமாக நல்லா ஆவினில் எடுத்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பால் எடுத்தாலும் நீங்கள் வாங்குகிற அரை லிட்டர் பால் தண்ணி இல்லாமல் திக்காக எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சிக்கலாம். இப்போ இதுக்கு இது நல்லா காயணும், நல்லா சுண்டாக காய்ச்சணும். அதனால் இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் பொங்குற வரைக்கும் ஹை ஃப்ளேம் வைக்கலாம். அதுக்கப்புறம் தீ குறைச்சி வச்சுக்கலாம். பால் பொங்குற ஸ்டேஜ் வரும்போது நல்லா நம்ம வந்து பாலை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இது வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். நீங்கள் அந்த கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். வீட்டில் எல்லாம் குட்டீஸ்லாம் லீவில் இருப்பாங்க. Plus two, tenth plus two பசங்க வீட்டில் இருப்பாங்க. எல்லாம் போர் அடிக்குது, வீட்டில் ரொம்ப ஏதாவது நச்சரிச்சின்னே இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி இருக்கிற பொருளை வச்சு சில்லுன்னு ஏதாவது செஞ்சு வச்சுக்கிட்டா குழந்தைங்கள்லேருந்து இல்லை வீட்டுக்கு வர கெஸ்ட்டு எல்லாருக்குமே நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுக்கலாம். சிம்பிளான ஐஸ்கிரீம் தான், எதுவும் தேவையில்லை. எதுவும் தேவையில்லைன்னா அந்த பீட்டரு, அந்த விப்டு க்ரீமு அந்த மாதிரி சொன்னேன் நான். உடனே எல்லோரும் கமெண்ட்ஸில் எந்த பொருளும் தேவையில்லைன்னு சொன்னீங்களேன்னு கேட்காதீங்க. வெறும் பால், கார்ன்ஃப்ளவர் மாவு, சர்க்கரை, எசன்ஸ் ஏதாவது இருந்தால் போடலாம். இல்லைன்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி, இந்த மாதிரி முந்திரி, பாதாம், இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் நம்ம விருப்பத்துக்கு போட்டு வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம நல்லா பால் காயட்டும். இப்போ பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப் சேர்த்துக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் நான் வந்து ஒரு அரை கப்புக்கு மேலேயே சேர்த்துக்கிட்டேன். இந்த சர்க்கரை இதில் நல்லா கரையட்டும். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் ஸ்லோவிலே இருக்கட்டும். இப்போது நம்ம சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். சர்க்கரையும் கரைஞ்சி நல்லா பாலும் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கலக்கி வச்சுருக்க இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா ஒரு வாட்டி கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. ஏன்னா மாவு லேசாக இருக்கிறதுனால அடியில் போய் உக்காந்துரும், கட்டி முட்டி ஆகிடும். அதனால் இப்போ இதை நம்ம போட்ட உடனே நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் போட்ட உடனே கொஞ்சம் கெட்டிப்படும். அப்போ வந்து நம்ம வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
பாலில் நல்லா இந்த கார்ன்ஃப்ளவர் கலந்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போது இதில் வந்து விருப்பப்பட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ட்ராப்ஸு வெனிலா எசன்ஸ் ஊற்றுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இல்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி இருந்தாலும் போடலாம், இல்லைன்னாலும் எது இருக்கோ வெறும் ஃப்ளேவர்லேயே கூட நீங்கள் இருந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஏலக்காய் பொடி போடலாம் நீங்கள். நான் வெனிலா எசன்ஸ் என்கிட்ட இருந்துச்சு, ஃபியூ ட்ராப்ஸ் இதில் விட்டுருக்குறேன். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம். நம்மளுக்கு தெரியும் ஏற்கனவே இருந்த பாலுக்கும் இப்போ இதை கார்ன்ஃப்ளவர் கலந்ததுக்கும் இருக்கிற திக்னஸ் தெரியும். அந்தமாரி திக்னஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் ஹை வச்சு மாற்றி மாற்றி கைவிடாமல் நம்ம வந்து கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. நம்ம சேனலில் நிறைய டிஷ்ஷஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஏதாச்சும் டிஷ்ஷஸ் வந்து குறைவாக இருக்குது, இது மாதிரி ஏதாவது இந்த சீசனில் இது தான் போடணும்னு யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் தேவைன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னாலும் ஷேர் பண்ணாலும் அதை நான் உடனுக்குடனே போடுற வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். நான் தினம் ஒரு வீடியோ, தினம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் வியூவர்ஸ் தான் ரொம்ப போகாமல் இருக்குது. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி, ஒரு நாளைக்கு நம்மளுக்கும் வியூவர்ஸ் வருவாங்க. நம்மளுடைய நம்மளை நம்பி இருக்க சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் பார்க்கணும், அவங்க ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காகவே நான் வந்து தினம் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். விடாமுயற்சியோடு எது செஞ்சாலும் அது கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும். அதை தான் நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க, புது சேனல் வச்சுருக்கிறவங்க, சேனல் ஆரம்பித்தவங்க, இவங்க எல்லாருமே பார்த்துட்டு இதோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சில பேருக்கு வியூவர்ஸ் போயிருக்கும், ஃபோர் தௌசண்ட் டைம் போயிருக்காது, சப்ஸ்கிரைபர் வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம ஏற்கனவே விட்ட பாலுக்கும் இந்த கார்ன்ஃப்ளவர் கலவு கலந்த பிறகு இருக்கிற திக்னஸும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப திக்னஸாக வரும். நல்லா அடி விடாமல் கை கை விடாமல் கிளறிடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரும். பாருங்கள், இந்த பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட்டான ஒரு கப்பில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம இதை நல்லா வந்து ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஃப்ரீசரில் ஒரு மூணு மணி நேரம் கிட்ட வைக்கலாம். நல்லா டேப் பண்ணி விட்டுடுங்க, எதுவும் பபுள்ஸ் இல்லாமல் இருக்கட்டும். இப்போ இதை நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். மூணு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு மூணு மணி நேரம் நான் மறந்துட்டேன். நாலு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த நேரம் வரைக்கும் இப்படி ஆயிருக்கு பாருங்கள். இந்த ஐஸ்கிரீமு, இந்த நம்ம பால், இதை எடுத்து இன்னொரு வாட்டி நம்ம மிக்சியில் சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு வாட்டி மிக்சியில் இந்த மாதிரி அடித்து பண்ணும்போது நல்லா ஐஸ்கிரீம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத் டெக்ஸ்சராக இருக்குது. இப்போ இதை நம்ம அதே பவுல்லே மாற்றிக்கலாம். இப்போ இதை மறுபடியும் அதே மாதிரி ஏர் டைட்டாக நான் போ பாக்ஸ் மூடி போட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போது இதுக்கப்புறமும் ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு கழித்து எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு ஐஸு. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணியை நனைச்சிக்கிட்டு நீங்கள் ஸ்கூப் இருந்தால் ஸ்கூப்பில் எடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். நல்லா அழகாக பாருங்கள், நம்மளுக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக ஒரு ஐஸ்கிரீம் நம்ம வீட்டில் நம்மளே தயார் பண்ணிடலாம். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஐஸ்கிரீம் மூணே மூணு பொருள் இருந்ததுன்னா போதும். நீங்கள் இதை நல்லா அழகாக செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஸ்கூப் ஒரு ஒரு தடவை நீங்கள் தண்ணியில் நனைச்சிட்டு நனைச்சிட்டு எடுக்கணும். அப்போ உங்களுக்கு ரவுண்டாக அழகாக வந்து விழும். இப்போ நீங்கள் இது மேலே நட்ஸு இதெல்லாம் தூவிக்கலாம் கொஞ்சம். இது மாதிரி பாருங்கள், நல்லா ஐஸ்கிரீம் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.